இச்செய்தியை வழங்குபவர் ஆலயம் Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor, three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளில் துளசி மணி மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை தொடங்குவது ஐயப்ப பக்தர்கள் வழக்கம். அதன்படி கார்த்திகை மாதம் தொடங்கிய முதல் நாளான இன்று கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் உள்ள குமரக்கோட்டம் முருகன் திருக்கோவில், நகரீஸ்வரர் திருக்கோவில் உள்ளிட்ட கோவில்களுக்கு கருப்பு, நீலம், காவி உடை அணிந்து வந்த ஐயப்ப பக்தர்கள் துளசி மணி மாலைகளை வாங்கி கோவிலில் வைத்து சிறப்பு பூஜை செய்து கோவில் அர்ச்சகர்கள் குருசாமிகளிடம் வழங்கி சரண் கோஷங்களை முழங்க துளசி மணி மாலையை அணிந்து கொண்டு சபரிமலை யாத்திரைக்கான நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தினை தொடங்கினார்கள். சபரிமலை யாத்திரைக்கு மாலை அணிவிக்க வந்த ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் தங்கள் குழந்தைகளுக்கும் மாலை அணிவித்து விரதத்தை தொடங்கி மகிழ்ச்சியுடன் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். மாலை அணிந்து விரதம் ஏற்ற ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.